புதுக்கோட்டை நகர் பகுதியில் கடந்த 2 நாளாக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. நேற்று பெஞ்ச மழை வந்து சாதாரண தூறலும் சாரலுமாக இருந்தாலும் இரவு வந்து சரியான கனமழை பெஞ்சது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி தேங்கியிருக்கு. இது கிட்டத்தட்ட ஒரு ஆக்கிரமிப்பு பகுதியாக இருக்கிறதுனால தண்ணி தேங்கி இருக்குது. புதுக்கோட்டை நகரத்தை 1912ஆம் வருஷத்தில் வந்து வடிவமைச்சிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா மழைநீர் போகிறதுக்கு தனியான வாய்க்கால் இருக்குது, கழிவுநீர் வாய்க்கால் போகிறதுக்கு தனியாக வாய்க்கால் இருக்குது. இப்படியெல்லாம் தனித்தனியாக அமைச்சு ஒன்று அருகருகே போயிருந்தால் கூட ஒரு தண்ணி வந்து இன்னொரு இடத்துல கலக்காத அளவுக்குலாம் வந்து ரொம்ப அற்புதமாக வடிவமைச்சிருக்காங்க. அதனால் புதுக்கோட்டையில் எவ்வளோ கனமழை பெஞ்சாலும் ஒரு மணி நேரத்தில் எல்லா தண்ணியும் வடிஞ்சு போகக்கூடிய அளவுக்கு, எல்லா குளங்களும் பெருகக்கூடிய அளவுக்கு வடிவமைச்சு வச்சுருந்துருக்காங்க. ஆனால் இன்றைக்கி பல இடங்களில் ஆக்கிரமிப்புகள் இருக்கிறதுனால தண்ணி போகிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. உடனடியாக வடிய மாட்டேங்குது. ராத்திரி பெஞ்ச மழைக்கு இப்போ காலையில் தான் தண்ணி பொத்துக்கிட்டு எல்லா இடத்துக்கும் போய்கிட்டு இருக்குது. அங்கங்கே இந்த மழை தண்ணியெலாம் நிறையா தேங்கி கிடக்கிற காட்சிகளையும் நம்மளால் பார்க்க முடியும். பெருமழை பெய்கிறப்ப உடனே போக வேண்டிய தண்ணி தேங்கி இருந்துட்டு அதுக்கப்புறம் ஆறு மாதிரி பெருக்கெடுத்து ஓடக்கூடிய சூழலும் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை பேருந்து நிலையத்துக்கு பக்கத்தில் ஒரு சின்னதாக வாய்க்காலில் தடுப்பு இருக்குது. அது பார்த்தீங்கன்னா 2 வாய்க்காலில் போகக்கூடிய தண்ணியை மாற்றி சின்னதாக ஒரு அணைக்கட்டு மாதிரி ஒன்று கட்டி வச்சு அதில் எந்த வாய்க்காலுக்கு அந்த மழை தண்ணியை திருப்பி விட முடியுமோ அதை திருப்பி விடக்கூடிய அளவுக்கு அற்புதமான ஒரு கட்டமைப்பு வசதியை ஏற்படுத்தி வச்சுருக்காங்க. இந்த கட்டமைப்பு தான் மாநகராட்சி நிர்வாகத்தை ஒரு கேள்விக்கு குறியாகவும் மாற்றி வச்சுருக்கு. இந்த அணைக்கட்டு எந்த நேரத்தில் உடஞ்சி விழக்கூடிய சூழலில் இருக்குது. சின்ன அணைக்கட்டு தான் அப்படின்னு பார்த்தா கூட வந்து பெரிய வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கு அந்த அணைக்கட்டு. இந்த அணைக்கட்டை வந்து சரி பண்ணாமல் மாநகராட்சி நிர்வாகம் இருக்குன்னு சொல்லிட்டு பொதுமக்கள் வந்து பரவலாக குறை சொல்ல தொடங்கியிருக்காங்க. ஒரு வேளை இந்த அணைக்கட்டு உடச்சிக்கிருச்சுன்னு சொன்னால் மேட்டுக்குடி மக்கள் வசிக்கக்கூடிய, பெரும் பணக்காரர்கள் மட்டும் வசிக்கக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடிய ராஜகோபாலபுரம், கம்பன் நகர் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெரும்பாலான வீடுகளில் போய் வெள்ளம் சூழ்ந்துக்கிறோம். அப்படி வெள்ளம் சூழ்கிறதுக்கு முன்னாடி அதை இந்த உடனடியாக இந்த அணைக்கட்டை சரி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. இது மழை காலத்துக்கு முன்னாடியே செஞ்சுருக்க வேண்டிய வேலை அப்படின்னா கூட இப்போ வந்து ஒரு பெரிய ஆபத்தான சூழ்நிலையை எதிர்நோக்கி காத்திருக்குது இந்த சின்ன அணைக்கட்டு பாலமானது. அரசு போக்குவரத்து கழக பணிமனைக்கு பக்கத்தில் தான் அது இருக்குது. மேலும் கோடை காலத்தில் செஞ்சிருக்க வேண்டிய பணிகளை எல்லாம் செய்யாமல் விட்டதுனால இருக்கக்கூடிய அந்த குளறுபடி தான் இப்போ இவ்வளோ வெள்ளம் வர்றதுக்கு காரணமாகவும் அமைஞ்சிருக்கு. புதுக்கோட்டை நகரம் வந்து ஒரு மிகப்பெரிய வித்தியாசமான ஒரு கட்டமைப்பாக இருக்கக்கூடிய பகுதியாக இருக்குது. அந்த புதுக்கோட்டையோட கட்டமைப்பு சம்மந்தமாக வேறு ஒரு செய்தியில் நம்ம விரிவாக பார்க்கலாம். இருந்தாலும் இப்போதைக்கு உடனடியாக செய்ய வேண்டியது இந்த வெள்ளத்திலேருந்து பொதுமக்களை பாதுகாக்க வேண்டிய வேலை இருக்குது.